எல்டோரியா நாட்டின் மன்னன் வேகனையும் அவன் மனைவியும் வேகனின் தம்பி டைரஸ் கொலை செய்து நாட்டை கைப்பற்றுகிறான். வேகனின் மகள் இளவரசி ஜேன் தப்பித்து காட்டுக்கு ஓடுகிறாள். அத்திரா கடவுள் அறிவித்த போட்டியின்படி நன்மைகளின் தேவதையான எலேரா இளவரசியை கொலை செய்ய இரண்டு முறை நடந்த முயற்சியில் இருந்து இரண்டு முறையும் காப்பாற்றி விடுகிறாள். தீமைகளின் தேவதையான நாடியா டைரசுக்கு துணை நிற்கிறாள். இளவரசி காட்டில் ஒரு மூதாட்டியிடம் அடைக்கலம் பெறுகிறாள். மூதாட்டியின் மகன் இளவரசியின் அழகில் மயங்குகின்றான். எலேரா டைரசுக்கு எதிரி யார் என மாயக்கண்ணாடியில் பார்க்க டைரஸ் மனைவியை காட்டுகிறது. காரணம் கேட்க காலம் பின்னோக்கி செல்கிறது. இளம் வயதில் டைரசும் நிக்கோலும் நண்பர்கள். நிக்கோல் லூயிஸை காதலிக்கிறான். அவளை டைரசுக்கு அறிமுகப்படுத்துகிறான் நிக்கோல். அவள் அழகில் மயங்கிய டைரஸ் பழங்குடியினரை அழிக்க யுத்த களத்திற்கு நிக்கோலை அழைத்து சென்று வஞ்சகமாக கொன்று விடுகிறான். அதை அரசன் வேகன் ஒற்றன் மூலம் அறிந்து விடுகிறான். நள்ளிரவில் ஒரு உருவம் டைரஸை கொல்ல டைரஸ் அறைக்கு தீ வைக்கின்றது. பின் மன்னன் வேகனையும் மிரட்டி லூயிஸை பெண் கேட்க சொல்கின்றான். லூயிஸும் திருமணத்திற்கு சம்மதம் தெரிவிக்கின்றாள். அரண்மனைக்கு வந்த அரசர் வேகன் டைரஸிடம் லூயிஸ் திருமணத்திற்கு சம்மதித்துவிட்ட செய்தியை கூற தன் அண்ணன் வேகனை கட்டித்தழுவி கொண்டான். அவனை வெறுப்புடன் பார்த்த அரசி வேகமாக அரண்மனைக்குள் சென்றாள். தோட்டத்தில் தனிமையில் அமர்ந்திருந்த லூயிஸிடம் ஹால்டோர் வருகிறார். வந்தவர் லூயிஸிடம் எதற்கு டைரஸை திருமணம் செய்ய சம்மதித்தாய் என கேட்க, நிக்கோலை கொன்றவனை பழிவாங்க வேண்டாமா, டைரஸை கொன்று நிக்கோல் மரணத்திற்கு நீதி வழங்குவேன் என ஆவேசமாக கூற எதுவும் புரியாமல் ஹால்டோர் மௌனமானார். அரண்மனை முன் வளாகம் முழுக்க மனித தலைகள் நிறைந்து காணப்பட்டது. அனைவரது கண்களும் பரிதாபமாக ஒரு இடத்தை நோக்கி பார்க்கின்றது. நிக்கோலின் தம்பி கழுத்தளவு மண்ணில் புதைக்கப்பட்டிருந்தான். சற்று தூரத்தில் ஒரு யானை நின்று கொண்டிருந்தது. தன் கதை சற்று நேரத்தில் முடிந்துவிடும் என்று நினைத்த நிக்கோலின் தம்பி டைரஸை கொல்ல முடியாமல் தான் சாகப் போகிறோம் என்ற வேதனை அவன் கண்களில் தெரிந்தது. யானை மேல் இருந்த வீரன் டைரஸ் உத்தரவுக்காக காத்திருந்தான். நிக்கோலின் தம்பியின் அருகில் வந்த டைரஸ், உன் சாவு என்னை கொல்ல நினைப்பவர்களுக்கு கொலை நடுக்கத்தை உருவாக்க வேண்டும். நீயும் உன் அண்ணனிடம் சந்தோஷமாக போய் சேர் என்று கூறினான். பின் யானை மேல் அமர்ந்திருந்த வீரனிடம் சைகை காட்ட யானை நிக்கோலின் தம்பியை நோக்கி வர தொடங்கியது. நிக்கோலின் தம்பி கண்களை மூடிக்கொண்டான். யானை தன் கால்களால் நிக்கோலின் தம்பியின் தலையை தட்டியது. தலை உடலில் இருந்து பிரித்து உருண்டோடி டைரஸின் கால்கள் முன் விழுந்தது. வீனஸ் கோவிலின் முன் உள்ள வீனஸ் சிலை முன் லூயிஸின் கைகளில் மோதிரத்தை டைரஸ் அணிவிக்கின்றான். ஆம், லூயிஸ் டைரஸ் திருமணம் முடிந்துவிட்டது.
டைரஸின் அருகில் வந்த வேகன் டைரஸை கட்டித் தழுவி தன் மகிழ்ச்சியை தெரிவிக்கின்றார். அடுத்து இனி என்ன நடக்கப் போகிறதோ என்று நினைத்த ஹால்டோர் கண்களில் வழிந்த கண்ணீரை துடைத்துக் கொண்டார். கணவன் மனைவியாக கோயிலுக்கு வெளியே வந்த டைரஸ் தம்பதியை பார்த்த ஜனங்கள் சந்தோஷத்தில் கூச்சலிட அவர்களை நோக்கி டைரஸ் கை அசைக்கின்றான். முதலிரவு அரைக்கட்டிலில் லூயிஸ் அமர்ந்திருக்க லூயிஸ் அருகில் வந்த டைரஸ் கூடவே எடுத்து வந்திருந்த மதுவை குடிக்கத் தொடங்கினான். அவனை பார்த்த லூயிஸ் கண்களில் வெறுப்பு தெரிந்தது. லூயிஸ் அருகில் வந்த டைரஸ், நான் ஆசைப்பட்ட எதையும் நான் அடையாமல் விட்டதில்லை, உன்னையும் அடைந்து விட்டேன் என்று கூறிய டைரஸ் லூயிஸ் கைகளை பிடித்தபடி மீண்டும் கூறினான். நான் ஒரு அயோக்கியன்தான், ஆனால் உன் அழகில் அடிமையாகிவிட்டேன். நான் நினைத்தால் என் அந்தப்புரத்தில் இருக்கும் எத்தனையோ பெண்களில் ஒருத்தியாக உன்னையும் ஆக்கியிருக்க முடியும். ஆனால் உன்னை அப்படி நினைக்க முடியவில்லை. என் மனசு முழுவதும் நீ நிறைந்து விட்டாய். உன்னை என் உயிருக்கு உயிராக காதலிக்கின்றேன். உன்னை ஒரு நாள் பார்க்காவிட்டால் கூட பைத்தியம் பிடித்துவிடும் போல் இருக்கிறது என்று கூறிய டைரஸ், நீயும் என்னை காதலிக்கிறாயா என்று கேட்டான். பதில் பேசாமல் இருந்த லூயிஸிடம், இதுவரை காதலிக்காவிட்டாலும் இனி காதலித்துதான் ஆக வேண்டும் என கூறியவன் மீண்டும் மதுவை குடிக்கத் தொடங்கினான். போதை தலைக்கேறிய டைரஸ் லூயிஸ் அருகில் வந்து படுக்கையில் அமர்ந்தான். நீதான் இந்த நாட்டு வருங்கால மகாராணி. உனக்கு பிறக்கும் குழந்தைதான் எனக்கு பின் இந்த நாட்டை ஆளும் என போதையில் உளரத் தொடங்கினான். அப்படியானால் உங்கள் அண்ணன் என கேட்ட லூயிஸிடம், என்றைக்கு நமக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்கிறதோ அன்றைக்கு அவன் கதை முடிந்துவிடும். நமக்கு ஆண் குழந்தை பிறக்கும் வரை காத்திருக்க வேண்டும் என கூறினான். அதுவரை ஏன் காத்திருக்க வேண்டும் என லூயிஸ் டைரஸ் மனதை அறியும் நோக்கத்துடன் கேட்டாள். அதற்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கிறது, அதை பின்னால் சொல்கிறேன் என்று கூறிய டைரஸ், இப்பொழுது நீ அருகில் வா என லூயிஸ் கையை பிடித்து இழுத்தான். அவன் கைகளை தட்டி என்ன செய்வது என்று யோசித்தாள். அவளுக்கு டைரஸ் அடுத்து அரசனை கொலை செய்ய திட்டமிட்டிருக்கிறான் என்று புரிந்தது. டைரஸ் மன்னன் ஆனால் நாடு சுடுகாடு ஆகிவிடும். இதை எப்படி தடுப்பது என யோசித்த லூயிஸ்க்கு ஒன்றும் புரியவில்லை. முதலில் இன்று இவனிடம் இருந்து தப்பிக்க வேண்டும் என்ற முடிவு செய்தாள். போதை தலைக்கு ஏறிய டைரஸ், இனி நாம் பேச நிறைய நேரம் இருக்கிறது என்று கூறி படுக்கையின் அருகில் எழும்பி நின்று கொண்டிருந்த லூயிஸ் கைகளை பிடித்து வேகமாக இழுத்தான். இதை பயன்படுத்திக் கொண்ட லூயிஸ் திரும்பி அருகில் இருந்த மரத்தூணில் போலியாக மோதி கீழே விழுந்தாள். லூயிஸ் தரையில் விழுந்ததை பார்த்து பதறிப்போன டைரஸ் லூயிஸை எழுப்ப முயல அவள் எழும்பாமல் மயக்கம் அடைந்தது போல் நடிக்கத் தொடங்கினாள். அருகில் இருந்த தண்ணீரை எடுத்து லூயிஸ் முகத்தில் டைரஸ் அடிக்க அப்பொழுதும் அவள் கண் விழிக்கவில்லை. அப்படியே தலையை கைகளில் பிடித்தபடி அமர்ந்தான் டைரஸ்.